இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 20th எபிசோட்ல இருக்கிறோம். நீங்க நிறைய குழந்தைகள் காசு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கதையும் கேட்க ஆவலா இருக்கிறீங்க மக்களே? நானும் ஆவலா இருக்கேன். வாங்க கதை எல்லாத்தையும் கேட்கலாம்.
சென்னை கண்ணகி நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9வது படிக்கும் திவ்யதர்ஷினி. என்ன திவ்யதர்ஷினி, கதையோட தலைப்பே தெரிலன்னு சொல்றீங்க, அப்ப நான் எப்படி இன்ட்ரோ கொடுக்க முடியும்? பரவாயில்ல, நீங்க மாறல் சொல்லியிருக்கீங்க, அதை நான் ஃபுல்லா கேட்டுட்டு thank you சொல்றேன்.
என் பெயர் வந்து திவ்யதர்ஷினி. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் அரசு மேல்நிலைப்பள்ளி கண்ணகி நகர். என் வயசு 13. நான் சொல்கிற கதை பேர் வந்து தெரியல. நான் கதையாக சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி வந்து அவரோட நெல்லை வந்து அவர் வந்து அந்த நெல்லெல்லாம் விதைச்சிட்டு அந்த நெல்லை அறுவடை பண்ணிட்டு அவர் வந்து டவுனுக்கு போகிறாரு. இதை விற்க போகிற வழியில் வந்து ஒரு பள்ளத்தில் வந்து ஒரு சக்கரம் மட்டும் மாட்டிக்கிச்சு. அது மாட்டினோடனே அவருக்கு என்ன பண்ணுறது தெரியல. எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்குறாரு. யாரும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு என்னால் முடியல, என்னால் முடியாது சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. நேரத்துக்கு அவர் என்ன பண்ண தெரியாமல் கடவுள்கிட்ட இருந்தார். கடவுளே, எனக்கு எப்படின்னா இந்த நெல்லை எப்படின்னா டவுனுக்கு எடுத்துன்னு போகணும், எனக்கு டைம் ஆயிடுச்சு, அவங்க கொடுத்த டைமு, நான் எடுத்துன்னு போனால் தான் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு சொல்லி வேண்டுறாராம். கொஞ்ச நேரத்தில் பார்க்குறாரு. திரும்ப இன்னொருத்தர் வந்து பார்த்துட்டு என்னால் முடியாது சொல்லிட்டு அவரும் போயிடுறாராம். அப்புறம் அவரும் அன்றைக்கி முதல்ல நான் தள்ளி பார்க்குறேன், என்னால் முடிதானே, அடுத்து நான் அடுத்தவங்களை பார்க்கலாம் சொல்லிட்டு அவர் தள்ளுறானா, நான் நவுந்துச்சான். அப்போ ஓடுதான். அதுக்கு அவர் இதோட மாடல் என்னன்னா, நம்ம இப்போ நம்ம எதனா ஒரு கஷ்டம்னா அதை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்மளால முடியலனா தான் நம்ம அடுத்தவங்ககிட்ட போகணும். நம்ம முயற்சி பண்ணாமல் போனால் அது அப்படி.
பரவாயில்ல திவ்யதர்ஷினி, உங்களுக்கு தலைப்பு தரலனாலும் மாறல் நல்லா சொல்லியிருக்கீங்க. நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னா அதை நம்ம தீர்க்க பார்த்துட்டு தான் மற்றவங்கள்ட்ட கேட்கணும் என்ற கருத்தை நீங்கள் சொன்னனால நம்ம வனத்து பூச்சிக்குழுவின் சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
அடுத்ததாக கதை சொல்லுறது யாரு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் ஜெயஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளே. என் பெயர் மு. ஜெயஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட 4 நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்ல போகிறேன். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டு பகுதியில் எலி, மான், காகம், ஆமை அப்படிங்கிற 4 நண்பர்கள் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த 4 நண்பர்களும் தினந்தோறும் பொழுதுபோக்கை கழிக்கணுங்கிறதுக்காண்டியும் ஜாலியாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு அந்த காடை சுற்றி பார்த்துக்கிட்டு இது மாதிரி தினந்தோறும் பொழுதுபோக்கை கழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் காட்டை சுற்றி பார்க்க போகிறப்ப அந்த மான் வந்து ஒரு வேடனை பார்த்துருச்சு. அந்த மான் பதறி போய் அந்த 3 நண்பர்கள்ட்டையும் ஓடியாந்து சொன்னுச்சு, நண்பர்களே நண்பர்களே, அங்கே ஒரு வேடன் வரான், வாங்க நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு ஆமை சொன்னுச்சு, நீங்கள் என்ன நீங்கள் வேகமாக போய் ஒளிஞ்சிக்குவீங்க, நான் எப்படி போய் ஒளியிறது? நான் மெதுவாக தானே போவேன், அதுக்குள்ளேயும் அந்த வேடன் வந்துடுவானே, சரி நீங்கள் போங்க, என்ன அந்த வேடன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு ரொம்ப சோகமாக சொன்னுச்சு. அதுக்கு எலி சொன்னுச்சு, நண்பனே அப்படிலாம் சொல்லாத, பதறாத காரியம் சிதறாதே, நம்ம ஒரு பிளான் போட்டு நம்ம அந்த வேடனை துரத்தி விட்டுடலாம், நம்ம எல்லாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த எலி சொன்னுச்சு. சரின்ட்டு அந்த நான்கு நண்பர்களும் ஒரு பிளான் போட்டுச்சு. அது மாதிரியே நடந்துக்கலான்ட்டு போயிடுச்சுங்க. போன பிறகு அந்த காகம், எலி, மான் மூன்று நண்பர்களும் வேகமாக ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆமை பொறுமையாக நடந்து போணுச்சு. அதால் வேகமாக நடக்க முடியாதால் பொறுமையாக நடந்து போணுச்சு. கொள்ளி அந்த வேடன் வந்துட்டான். போகிறதுக்குள்ளேயும் வேடன் வந்து அந்த ஆமையை பார்த்துட்டான். அந்த ஆமையை பார்த்த பிறகு அந்த ஆமையை அவன் ஒரு பை கொண்டு வந்திருந்தான். அந்த பைக்குள்ளே அந்த ஆமையை எடுத்து போட்டு போயிட்டான். போன பிறகு அதை பார்த்த அந்த மூணு நண்பர்களும் ஒளிஞ்சிருந்த இடத்துலேருந்து இங்கிட்டு கீழே இறங்கி வந்து மறுபடியும் ஒரு பிளான் போட்டுச்சு. அதே மாதிரி மறுபடியும் நடந்துச்சுங்க. அந்த வேடன் அந்த பைக்குள்ளே ஆமையை போட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கப்ப அங்கே எலி ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சு. காகம் ஒரு மரத்து மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிச்சு. அந்த காகம் வந்து அந்த வேடன் எந்த பாதையால் போகிறான் அப்படிங்கிறத பார்த்து மான்கிட்ட சொன்னுச்சு. அவன் எந்த பாதையால் போகிறானோ அந்த இதுக்கு நேராக மான் செத்து கிடந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு படுத்து இருந்துச்சு. அதை பார்த்த வேடன் வேகமாக ஓடியாந்து அந்த ஆமை வச்சிருந்த பையை கீழே வச்சுப்புட்டு அந்த மானை தோளில் தூக்கி போட்டு போயிட்டான். அந்த பையை மறந்து வச்சுட்டு தோளில் தூக்கி போட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த எலி வந்து மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த அந்த எலி வந்து அந்த பையை நல்லா கடிச்சு கடிச்சு வச்சு ஓட்டை போட்டு அந்த ஆமையை காப்பாற்றிடுறாங்க. மரத்து மேலே இருந்த காகம் இங்கிட்டு ஆமையை காப்பாற்றி போய் இவங்க ஒளிஞ்ச பிறகு அங்கிட்டு போய் அந்த வேடன்கிட்ட கா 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 கான்னு சத்தம் போட்டுச்சு. கா கான்னு சத்தம் போட்ட பிறகு அந்த வேடன் தோளில் படுத்திருந்த மான் அந்த வேடனை தள்ளி விட்டு ஓடியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த நான்கு நண்பர்களும் வந்து பதறாத காரியம் சிதறாது, எதுக்குமே பயப்படக்கூடாது, துணிஞ்சு செஞ்சால் நம்மெல்லாம் இதாயிடலாம், காப்பாற்றப்பட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேசி இருந்துச்சுங்க. நன்றி.
உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. இந்த குறளோட பொருள் என்னன்னா, நம்ம நண்பன் யாராச்சும் ஆபத்துல இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம காப்பாத்தணும், அவன் தான் உண்மையான நண்பன் அப்படிங்கிற கருத்தை நம்ம திருவள்ளுவர் அழகா ரெண்டே வரியில சொல்லியிருக்காங்க. அதே கருத்தை மையமா வச்சு நம்ம ஜெயஸ்ரீ அழகா கதை சொன்னாங்கல்ல, நம்ம ஜெயஸ்ரீக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா?
கேட்டுக்கொண்டிருப்பது வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல். அடுத்ததாக நமது வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனலில் தான் எழுதிய கதையை தனது குரலால் கூற வருகிறார் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் அக்கச்சிப்பட்டியிலிருந்து முகேஸ்வரன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பா. முகேஸ்வரன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்லட்டுமா?
ஒரு ஊரில் ராமுவும் அவனுடைய நண்பர்களும் விளையாடி கொண்டிருப்பார்களாம். அவர்கள் மாமரத்துக்கு அடியில் விளையாடி கொண்டிருக்கும் போது ஒரு குரங்கு எப்போ பார்த்தாலும் அவர்கள் மீது மாம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு கொட்டையெல்லாம் மேலே தலையிலே போட்டுக்கிட்டே இருக்குமா. அதனால அவங்களுக்கு ரொம்ப வலித்ததாம். வலித்து நிறைய போட்டுக்கிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப வலித்தனால மறுநாளும் வந்து விளாண்டாங்களாம். அப்பையும் போட்டுச்சான். அப்பையும் அவங்களுக்கு வலித்தனால ராமுவும் அவனோட ஃப்ரெண்டும் அந்த குரங்குக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அடுத்த நாள் நைட்டு வந்து அந்த மாம்பழத்தெல்லாம் பறிச்சு போட்டுட்டு பஞ்சை பழம் மாதிரி உருட்டி வச்சு கலர் பண்ணி வச்சிருந்தாங்களாம். அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து அந்த குரங்கு வந்து அந்த மரத்துல ஏறி பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க மேல தூக்கி போட்டுச்சான். அவங்களுக்கு வலிக்கவே இல்லையாம். குரங்கு தொண்டையிலையும் பஞ்சு நிறைய சிக்கிக்கிச்சான். அது எச்சும் முழுங்க முடியலையாம். அதனால அந்த அவன்கிட்ட வந்து ராமுட்டையும் அவனோட ஃப்ரெண்ட்டையும் வந்து எனக்கு தொண்டையில இது மாதிரி மாட்டிக்கிச்சு, எனக்கு எடுத்து விடு, இது மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், நான் செஞ்ச தவற உணர்றேன் அப்படின்னுச்சான். அப்புறம் வந்து அவன் ராமுவும் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு தொண்டையில உள்ள பஞ்சையை எடுத்து விட்டானாம். எடுத்ததுனால ரெண்டு பேரும் ஜாலியா இருந்தாங்களாம். அப்ப ராமுவும் அவனுடைய ஃப்ரெண்டும் குரங்கும் அவன் எல்லாருமே நல்லா ஃப்ரெண்டாகி ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். நன்றி.
அடுத்ததாக கதை சொல்ல வராங்க, தனது சொந்த கதையை சொல்ல வராங்க. யார் தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் வித்யா விகாஸ் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் MK angel.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏஞ்சல். நான் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் காட்டில் இனியன். இந்த கதையை யார் எழுதுனா தெரியுமா? நான் தான். வாங்க நம்ம இப்போ அந்த கதைக்குள்ளே போகலாமா? ஒரு அழகான காடு இருந்துச்சு. அங்கே எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு பையன் வழி தவறி அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டான். விலங்குகள் எல்லாம், என்னடா இது புது விலங்கா இருக்கே, கையில் கூட என்னமோ வச்சிருக்கு. அந்த பையன் பயத்தில் ரொம்ப நடுங்கி போயிட்டான். அப்போ விலங்குகள், பயப்படாத, நாங்கள் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டோம். ஆமாம், நீ யாரு, எந்த காட்டிலிருந்து வர அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த பையன் சொன்னான், என் பேர் இனியன், நான் காட்டிலிருந்து வரலை, பக்கத்து நகரத்திலிருந்து வரேன், வழி தவறி இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். விலங்குகளுக்கு எல்லாம் இனியனை ரொம்ப பிடிச்சி போச்சு. நீ எங்க கூடயே இங்கவே இருந்துறேன் அப்படின்னு கேட்டாங்க. இனியனும் அதுக்கு சரின்னு சொல்லி அங்கேயே தங்கிட்டான்.
அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் இது காட்டு ராஜா சிங்கத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இனியனை எப்படியாவது காட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும்னு திட்டம் போட்டுச்சு. அதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டுச்சு. அந்த கூட்டத்தில் சிங்கராஜா சொல்லுச்சு, நான் இனிமே உங்களை கூட சாப்பிட மாட்டேன், புல் செடியை கூட சாப்பிட்றேன். நீங்கள் இந்த இனியனை காட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க. அவன் மனுஷன், அவனால் நமக்கு என்றைக்குமே ஆபத்து தான். அதுக்கு விலங்குகள் எல்லாம் சொன்னாங்க, இனியன் ரொம்ப நல்லவன், நாங்கள் அவனை வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னான். சிங்கத்துக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஆனால் மற்ற எல்லா விலங்குகளும் சொல்லும்போது அவனால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு வினோதமான நோய் வந்துச்சு. அதுதான் கொரோனா. கொரோனா வராமல் இருக்கிறதுக்கு மாஸ்க் போட்டுக்கணும், சோஷியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், கையை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் இனியன். மற்ற எல்லா விலங்குகளும் இனியன் சொன்னதை கேட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. ஆனால் சிங்கம், நீ சொல்கிறதையெல்லாம் என்னால் கேட்க முடியாது, போ போ அப்படின்ட்டு வெளியவே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இதனால் சிங்கத்துக்கு கொரோனா வந்துருச்சு. எந்த விலங்குமே சிங்க பக்கத்திலேயே வரலை. ஆனால் இனியன் மாஸ்க் போட்டுட்டு சிங்கத்தோட பக்கத்தில் போய் தேவையான மருந்தெல்லாம் கொடுத்தான். சிங்கம் சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு. சிங்கம் தன்னோட தப்பை உணர்ந்து இனியனோட பாசமாக மாறிடுச்சு. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
ஏஞ்சல் பாப்பா அவங்களோட சொந்த கதையை அழகா சொன்னாங்கல்ல. நம்ம ஏஞ்சல் பாப்பாவுக்கு நம்ம வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுற விதமா ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க சென்னை கண்ணகி நகரில் இருந்து 7ஆம் வகுப்பு படிக்கும் பிரவீன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வி பிரவீன். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சின்ன ஒரு கதை சொல்ல வந்தேன். 3 நண்பர்கள். அந்த நண்பர்கள் பேர் வந்து ஹேமந்த், திவாகர், யுனேஷ். 3 பேரும் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ராஜா வந்து திருவிழா மாரி வைக்கிறாரு. அந்த 3 பேருக்கும் அந்த ராஜாவுக்கும் ஒரு பெரிய பகை. ஆனால் அந்த ராஜா வந்து இவங்கள பார்த்தாலே அந்த அங்கே வந்து போயிட்டு வர்றதுனால இவங்கள அந்த கோயிலுக்கு வராம மக்கள் பண்ணுவாங்க. ஆனால் எப்படியோ வந்து அங்கே அந்த சாமி கும்பிடுவாங்க. ஆனால் அந்த ராஜா பார்க்காம அவங்க கூட போருக்கு போவார். அப்போது அந்த அந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துமையாக அந்த ராஜாவையே மீத்துறாங்க, ஜெயிச்சுட்டாங்க அந்த ராஜாவையே. அந்த அந்த ராஜா போயிட்டார்ல, அந்த 3 பேரும் அந்த அந்த ஊருக்கே ராஜா. அந்த மாரி இந்த 3 பேரும் அந்த அந்த ராஜ்யத்தில் ஒரு யுத்தம் நடத்திருந்தாங்க. எதிர் ராஜ்யத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இவங்க கூட போருக்கு வந்தாங்க. இவங்களாம் ஒத்துமையாக வந்து அந்த அந்த ராஜாவை ஜெயிச்சுட்டாங்க. இப்போ 2 ஊரும் அவங்க ஒத்துமையாக ஆள்றாங்க. இப்போ இப்போ இந்த கதை என்ன புரியுதுன்னா, ஒத்துமையாக இருந்தால் எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஒற்றுமையா இருந்தா ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆள முடியும் அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு நம்ம பிரவீன் அழகா கதை சொன்னாங்கல்ல, நம்ம பிரவீனுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க சென்னை கண்ணகி நகரில் இருந்து 7ஆம் வகுப்பு படிக்கும் ஷேக் முகமது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஷேக் முகமது. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை பெயர் அண்ணன் தம்பி. வாங்க நம்ம போய் கதைக்குள்ளே பார்க்கலாம். ஒரு ஊரில் வந்து அண்ணன் தம்பி அப்பா அம்மா இருந்தாங்களாம், 4 பேர். அதில் தம்பி வந்து ரொம்ப நல்லவனா. அண்ணன் வந்து இந்தமாரி கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான். தம்பி வந்து அண்ணன்கிட்ட சொன்னானா, அண்ணா இந்தமாரி பண்ணாதீங்கண்ணா, உங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு தானே ஆபத்து, ப்ளீஸ் நான்றானா தம்பி. அண்ணன் வந்து சொல்கிறாரு, உனக்கு என்னடா தெரியும் இதோட ருசி அருமையோ அருமை அப்படின்னு அண்ணன் சொன்னாராம். தம்பி அதுக்கு சொன்னான், அது அருமையாக தானே இருக்கும், ஆனால் நம்மளுக்கு தானே ஆபத்துன்றான் தம்பி. அதை கேட்ட அம்மா வந்து தம்பி சொல்கிறான் கேளுப்பான்னு அண்ணனை சொல்கிறாங்களாம். அண்ணன் வந்து சொல்கிறாரு, அம்மா நீ சொல்கிறலம்மா இனிமேல் நான் குடிக்க மாட்டேம்மான்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது திரும்பவும் மறுநாள் குடிச்சிட்டு வராரு. தம்பி திரும்பவும் கேட்க அம்மா கேட்டு கடைசியாக ஒரு நாள் அவருக்கு பிளட் கேன்சர் வந்துச்சு. பிளட் கேன்சர் வரும்போது தம்பிக்கிட்ட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோன்னே தம்பிக்கிட்ட சொல்கிறாரு, தம்பி நீ சொன்னதை கேட்காத இருந்ததுனால தான் எனக்கு பிளட் கேன்சர் வந்துச்சு, என்னை மன்னிச்சிடுப்பா, அண்ணன் உயிரோடு இருப்பேனா இல்லைன்னா இறந்துடுவேனா தெரியாது, நீ நல்லா இருப்பப்பா தம்பின்னு அண்ணன் சொல்கிறாராம். இந்த கதையில் நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, கெஞ்சா, போதை, ஊசி, சரக்கு இந்தமாரி பொருட்களுக்கு அடிமையாகாதீர்கள். நன்றி, வணக்கம்.
நாட்டுக்கு தேவையான ஒரு அருமையான கதையை சொல்லியிருக்காங்க ஷேக் முகமது. அதாவது நம்ம யாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாக கூடாது. அப்படி அடிமையாகுனா நம்மளுக்கும் தீங்கு விளைவிக்கும், நம்மளை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். அதனால நம்ம யாருமே போதைப் பொருளுக்கு அடிமையாக கூடாது, நம்மளை சார்ந்திருக்கிறவங்களையும் அடிமையாக விடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு ஷேக் முகமது அழகா கதை சொன்னாங்கல்ல, நம்ம ஷேக் முகமதுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் அக்கச்சிப்பட்டியிலிருந்து 7ஆம் வகுப்பு படிக்கும் நிதர்சனா.
குழந்தைகளே, என் பெயர் சேனிதர்சனா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட தலைப்பு தம்பலீனா. ஒரு காட்டுக்குள்ள ஒரு தனியா வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் ஒரு ஜினனின்னு வாழ்ந்து வந்தாலும் அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை, எனக்கு ஒரு பேபி வேணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும். ஒரு நாள் பூந்தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கையில அழுதுகிட்டே ஊற்றிக்கிட்டு இருந்தாலும். அப்பைக்கு பூ தோட்டத்தோட இளவரசி வந்து உனக்கு என்னாச்சு ஜனனி, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு ஒரு பேபி வேணும், எனக்கு அவள் என் பேபியோட நான் விளாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளாம். அப்போக்கி இதான உன் கவலை ஜனனி, இரு நான் உனக்கு ஒரு விதை தரேன்னு கொடுத்தாளாம். அப்போக்கி இது சாதாரண விதை இல்லை ஜனனி, இது ஒரு மந்திர விதை. இதை நீ நல்லா பாசமாக அன்பாகவும் நல்லா அந்த விதையை பார்த்துக்கணும். பார்த்த பிறகு உனக்கே என்னன்னு புரியும் அப்படின்னோடனே அடுத்து காலையிலே போயிட்டு அந்த விதையை நல்லா முளைக்க வச்சு தினைக்கும் தண்ணி ஊற்றி அழகாக வெயிலோட அன்பாக பார்த்துட்டு இருந்தாளாம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த செடி அழகாக வளர்ந்து வந்துச்சாம். முட்டை அடிச்சுச்சான். முட்டை அடிச்சு விரிய வேலையா முட்டை என்ன இவ்வளோ நாள் விரிய வேலையே மலரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலருக்கு ஒரு கிஸ் பண்ணாலாம். கிஸ் பண்ண அழகா விரிஞ்சிச்சான். அதுக்குள்ள கிட்டி ஒரு பேபி வந்துச்சான், கேர்ள் பேபி. அப்போக்கி பார்த்தப்ப என்ன நீ என் குட்டி என் வேற சைஸ் தான் இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவளுக்கு பேர் வச்சாலாம் தம்பலீனான்னு. அப்போக்கி அவள் படுக்கிறதுக்கு ரோசாப்பூ இதழ் வச்சு அவள் போர்வைக்கு வந்து ரோசாப்பூ இதழாக போத்துக்கிட்டா. அப்புறம் கப்பல் விடுறதுக்கு ரோசாப்பூ இதழில் வந்து கப்பல் ஓட்டி வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தா. ஒரு வாட்டி தூங்கிக்கிட்டு இருக்கையில் தவளை பெண் வந்து அவளை தூக்கிக்கிட்டு போயிடுச்சான். போன பிறகு அதை தூக்கிட்டு போய் நடு தாமரையில வச்சுட்டு அவங்க போயிட்டாங்களாம். அப்போ உங்க தம்பியை கூட்டிகிட்டு வந்து, டேய் இவ தாண்டா நீ கட்டிக்க போகிற பொண்ணு, உனக்கு தாண்டா கட்டி வைக்க போறேன் அப்படின்னாங்களாம். அக்கா இவ பேர் என்ன அப்படின்னப்ப இவ பேர் தாண்டா தம்பலீனா அப்படின்னாங்களாம். அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவளை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னாங்களாம். அதுக்கு வந்து இவ அழுதுகிட்டு இருந்தாலும் அதுக்கு கீழே இருந்த மீன்கள்லாம் அவளுக்கு தம்பலினா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அழுவாம இரு அப்படின்னோடனே கீழே இருக்க தண்டெல்லாம் கடிச்சு கடிச்சு விட்டாங்களாம். அது அப்படியே ஆற்றுலேயே மணந்துக்கிட்டே போயிட்டே இருந்துச்சான். அப்போக்கி அந்த ஆற்று கீழே விழுவ போகிறப்ப ஒரு ஈ வந்து தூக்கிட்டு போயிடுச்சான். போனப்ப டேய் யார் வந்திருக்கான்னு பாருடா, இவ தானே நம்ம விருதாளி, இவ தான் நான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு அவன் சொன்னாலும் அவள் அழுதாளாம். ஏன் என்னை கட்டிக்காதீங்க, நான் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொன்னான். ஆமாடா, அவளை நம்ம கட்டிக்கணும், நம்மளுக்கு நாலு கால் இருக்குது, நம்மளுக்கு ரெக்கை இருக்குது, அவளுக்கு ரெக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அப்போக்கே அவள் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தாலும் பனிமழையும் பெய்ய ஆரம்பிச்சிச்சான். அவளுக்கு போகிற சாப்பாடுக்கு இப்போ பழங்கள் கிடைச்சா சாப்பிட்டுக்கிட்டே போவாளாம். போய்கிட்டே இருந்தாளாம். அப்போக்கி ஒரு வீடு இருந்துச்சான். அந்த வீட்டை தட்டினா ஒரு பொம்பளை எலி வந்துச்சான். பொம்பளை எலி வந்தோடனையும் நீங்கள் உன் நீ யாரு அப்படின்னு கேட்டப்ப இந்த மாதிரி என்னை ஒருத்தவங்க தூக்கிட்டு வந்துட்ட, தவக்களை என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க, அவங்கள எனக்கு திருமணம் பண்ணுறதுனால நான் தப்பிச்சு ஒடியாந்துட்டேன், எனக்கு நைட்டு தங்குறதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னாங்களாம். வா தம்பலினா உனக்கு நான் இடம் தாரேன் அப்படின்னு சாப்பிட்டு தூங்க வச்சுட்டாங்களாம். அப்போ அவங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணி, டே உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் வாடா கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னே அடுத்து காலங்காத்தாலே தம்பி வந்தானா. வந்த பிறகு எக்கா எங்கக்கா அவ அப்படின்னப்ப அவள் பேர் என்னன்னு கேட்டப்ப இவ பேர் தாண்டா தம்பலினா அப்படின்னாங்களாம்.
தம்பலினா நானே எனக்கு நல்லா அவளை பிடிச்சிருக்கேன், என்னை கட்டி வச்சிருங்க அப்படின்னாங்களாம். உங்க கல்யாண வேலை பார்க்கையில அவளை வெளியில உட்கார வச்சிருந்தாங்க. அந்த சாக்கில் ஓடியாந்துட்டாளாம். ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டே இருந்தாளாம். அப்போக்கி ஒரு அடிப்பட்ட புறா கடந்துச்சாம். ஐயோ என்ன ஆச்சுன்னு அது கிட்ட ஓடி போயிட்டு எனக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னோடனே மருந்தெல்லாம் அந்த காட்டில் கிடக்கிற மருந்தெல்லாம் கசக்கி அதுக்கு அப்பி விட்டு அந்த புறா சரியாயிடுச்சாம். எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கிற, எனக்கு உனக்கு கைமாற ஏதாவது நான் பண்ணணும் அப்படின்னாங்களாம். என்னை ரொம்ப தூரம் எங்கேயாவது என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னோடனே ஏறிக்கிட்டே போனாலாம். போகையில் அந்த எலி என்னை கூப்பிட்டா, எனக்கு ரொம்ப thanks, எனக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு பறந்து போய் ஒரு பூ ஊரில் விட்டுட்டு போயிட்டா. அந்த பூ ஊரில் அவ சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கையில பூ இளவரசர் வந்தார். நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் பேர் என்ன அப்படின்னப்ப என் பெயர் தம்பலினா அப்படின்னாலாம். என்னை திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னோடனே எவ்வளவோ பேரெல்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருந்தாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம் சரின்னாங்களாம். கல்யாணம் பண்ணையில் பாப்பாத்தியெல்லாம் அவங்க மேலே பூ போட்டாங்களாம். போட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அப்புறமாட்டி பூ இளவரசர் வந்து அவங்க மனைவிக்கு கிஃப்டாக வந்து ரெக்கை கொடுத்தாங்களாம். அப்போக்கே அவர் சொன்னாலாம், எனக்கு எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போங்க, எங்கள் அம்மாவை நான் பார்க்கணும் அப்படின்னு. சரி வா அப்படின்ட்டு அவளுக்கு ரெக்கனுக்கு ரெண்டு பேரும் பறந்து போனாங்க. போனோடனே உங்கள் அம்மா கிட்ட, அம்மா நான் தம்பலினா வந்திருக்கேம்மா அப்படின்னோடனே, தம்பலினா அப்படின்னு அவங்க அம்மா அழுது அவளை தூக்கிக்கிட்டாங்களாம். தூக்குனோடனே அப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். நன்றி, வணக்கம்.
மக்களே, நம்ம நிதர்சனா தம்பலினா கதையை அழகா சொன்னாங்கல்ல, நம்ம நிதர்சனாக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? நான் தான் உங்கள் ரீசன். இன்னைக்கு நான் என்ன ஸ்டோரி தெரியுமா சொல்ல வந்திருக்கேன்? இரண்டு பாறைகள். என்ன ஸ்டோரிய கேட்கலாமா மக்களே? ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுல இரண்டு பாறைகள் இருந்துச்சு. அந்த ரெண்டு பாறைகளும் ரொம்ப நாளா மழையில ஊறி போய் வெயில்ல வாடி போய் இருந்துச்சு. அதுல மொத பாறை சொல்லுச்சு, நம்ம ரொம்ப நாளா இங்கேயே இருக்கிறோமே, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நம்மளை யாராச்சும் கூட்டிட்டு போக மாட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, எனக்கு இங்க இருக்கவே சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா ரெண்டாவது பாறை சொல்லுச்சு, எனக்கும் இப்படிதான்ப்பா இருக்குது, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, நம்மளை யாராச்சும் கூட்டிட்டு போக மாட்டாங்களா, நானும் தான் இருக்கிறேன், ஆனா யாரு கூட்டிட்டு போறா, ரொம்ப நாளா இங்கேயே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு அழகான கிராமம் வந்துச்சு. அந்த கிராமத்துக்காக அந்த கிராம மக்கள் ஒரு கோவில் கட்டலான்னு பிளான் பண்ணாங்க. கோவில் கட்டணும்னா நிறைய சிலைகள்லாம் தேவைதானே. அந்த சிலைகள்லாம் செய்யறதுக்கு நிறைய சிற்பிகளை வர வச்சாங்க. அந்த சிற்பிகள்லாம் பக்கத்துல இருந்த காட்டுக்கு போய் சிலை செய்யறதுக்காக ஏதாச்சும் பாறைங்க கிடக்குதா அப்படின்னு பார்க்க போனாங்க. அப்படி பார்க்க போகும்போது ஒரு சிற்பி கண்ணுல நம்ம ரெண்டு பாறைங்க கண்ணுல பட்டுச்சு. அந்த ரெண்டு பாறைங்களை பார்த்துட்டு அந்த ஒரு சிற்பி, எல்லாரும் இங்க பாருங்க, அந்த ரெண்டு பாறைங்களை நம்ம ஈவனா வேற இருக்குதா, நம்ம இதை வச்சு சிலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டு, நம்ம நாளைக்கு வந்து எடுத்துட்டு போயிடலாம், ஏன்னா இன்னைக்கு நம்மள்ட்ட தூக்கிட்டும் போக முடியாது, வண்டியும் இல்லை, நம்ம நாளைக்கு வண்டியோட வந்து எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் முத பாறை ரொம்ப சந்தோஷமா சொல்லுச்சு, ஹை ஜாலி ஜாலி, நான் இந்த இடத்த விட்டு போக போறேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போக போறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரெண்டாவது பாறை ரொம்ப கோபமா சொல்லுச்சு, அட முட்டா பயலே, அவங்க என்ன உன்னை ஊரை சுத்தியா காமிக்க போறாங்க, அவங்க உன்னை அடிப்பாங்க உடைப்பாங்க, உளியால வச்சு செதுக்குவாங்கடா, உனக்கு வலிக்காதா? எனக்கு வலிக்கும், உனக்கு வலிக்குமோ வலிக்காதோ, நான் வந்து இங்க இருக்க போறேன், நீனும் இங்கே இரு, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு வேற யாராச்சும் வந்து நம்மள கூட்டிட்டு போய்ப்பாங்க, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அடுத்து அந்த மொத பாறை சொல்லுச்சு, இல்ல இல்ல எனக்கு இதான் கரெக்டான சான்ஸ், என்ன அடிச்சாலும் பரவாயில்ல உடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த இடத்த விட்டு போகணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரெண்டாவது பாறை சொல்லுச்சு, நீ எப்படியோ போ, ஆனா நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், எனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, அங்க போய் என்னால அடியெல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது, நீனே போய் அடி வாங்கிக்க, என்ன நான் நாளைக்கு அவங்க வரும்போது நான் இன்னும் ஆழமா போய் உட்காந்துப்பேன், அப்ப அவங்களால என்ன தூக்க முடியாதுல்ல, அதனால நான் இங்கேயே இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அடுத்த நாளும் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. எடுக்கிறதுக்காக லாரி எடுத்துட்டு வந்தாங்க. முத பாறையை ஈஸியா தூக்கி வச்சுட்டாங்க. ஆனா ரெண்டாவது பாறையை தூக்குறாங்க தூக்குறாங்க தூக்குறாங்க, தூக்கவே முடியல. சரி ஓகேன்னு சொல்லி நம்ம முத பாறைய வச்சு சிலைகள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சிற்பிங்கள்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே அந்த மொத பாறைய வச்சு அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, உளியால வச்சு செதுக்குறாங்க. ஆனா அந்த மொத பாறை அந்த கஷ்டங்கள்லாம் தாங்கிக்குது. ஒரு சில நாள் கழித்து அந்த கிராமத்துக்காக ஒரு அழகான கோவிலை உருவாச்சு ஒரு சிலையையும் செஞ்சாங்க. அந்த சிலை என்ன தெரியுமா? அதுதான் அந்த மொதப்பாறை. சாமி சிலையா இருந்துச்சு. அந்த மொதப்பாறைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள்லாம் வந்து அதை பார்த்து வணங்குறாங்க, அப்புறம் அர்ச்சனை எல்லாம் பண்ற உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு மனசுக்குள்ளேயே சொல்லிச்சு, நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இதுதான் தீர்வு, நம்மளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த ரெண்டாவது பாறை இன்னும் அதே இடத்துல மழையில ஊறி போய் வெயில வாடி போய் இருக்குது. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாரும் நம்மள படி படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு இப்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஃபியூச்சர்ல ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ ஐஎஃப்எஸ்ஆவோ இல்ல நம்மளுக்கு பிடிச்ச ஏதாச்சும் வேலையனாலும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலாம். இதே ரெண்டாவது பாறை மாதிரி நான் படிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம ஃபியூச்சர்ல வந்து நம்மளுக்கு பிடிச்ச வேலையை பண்ணவே முடியாது அப்படிங்கிற கருத்தை சொல்லி நான் இப்ப விடைபெறுகிறேன். நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா கதை சொல்றீங்களா, அதை பார்த்துட்டு எனக்கும் ஆர்வம் வந்துருச்சு. அதனால இந்த எபிசோட்ல நான் கதை சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் என்னோட கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணிருங்க.
இந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வராங்க சென்னையில இருந்து சாய் ஹர்ஷித்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் PM Sai Harshit. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய காட்டில் ஒரு வாத்து ஃபேமிலி இருந்துச்சாம். அம்மா, அப்பா, பையன், தங்கச்சி எல்லாரும் இருந்தாங்களாம். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பிரிட்ஜும் ஒரு ரிவரும் இருந்துச்சாம். அந்த ஒரு வாத்துக்கு வந்து அதை கடக்கணும்னு ரொம்ப ஆசையாம். அந்த வாத்து வந்து ரொம்ப சேட்டை பிடிச்ச வாத்தான். அப்பா பேச்ச கேட்கவே கேட்காதான். ஒரு நாள் இந்த பிரிட்ஜை கடந்து தான் பார்ப்போமேன்னு கடந்துச்சான். கடக்க போகும்போது அவங்க அப்பா பார்த்து இந்த பிரிட்ஜை வந்து நீ கடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாத்தை கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். இன்னொரு நாள் இதை வந்து இந்த பிரிட்ஜை கடக்கலாமேன்னு போகும்போது அம்மா பார்த்து நீ இந்த பிரிட்ஜை கடக்கக்கூடாதுன்னு திரும்பியும் சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். அப்போது அந்த ஒரு நாள் ரொம்ப சோகமாக மூஞ்சியை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுச்சான். அப்போது இன்னொரு நாள் அந்த வாத்து வந்து பிரிட்ஜை கடக்கலான்னு போகும்போது யாரும் பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்துச்சான். யாருமே இல்லையே, ஐயா ஜாலின்னு சொல்லி கடந்துருச்சான். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனனால ரொம்ப களைப்பாக இருந்துச்சான் அந்த வாத்துக்கு. சரி எங்கேயாச்சும் உக்காந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு தண்ணிக்கு மேலே இருக்கிற பாறை மேலே உக்காந்துச்சான். அந்த பாறை வந்து சில நேரத்தில் நகர ஆரம்பிச்சிச்சான். ஐயோ என்ன பாறை நகருதே அப்படின்னு கீழே பார்த்தோன்னே அது பாறை இல்லை, முதலையா. ஐயோ அம்மா அம்மான்னு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தும் போது அப்போ வழியில் அவங்க அப்பா வந்திருக்காங்க. அப்படி அந்த வாத்தை, அந்த குட்டி வாத்தை வந்து காப்பாற்றிட்டாங்களா அப்பா சண்டை போட்டு. அப்புறம் தான் அந்த வாத்துக்கு தெரியுது அப்பா பேச்சை கேட்கணும், அப்பா சொல்ல மீறக்கூடாதுன்னு அப்போ தான் அதுக்கு தெரிஞ்சிச்சான். ஸோ நீங்களும் உங்கள் அப்பா பேச்சை மீறாதீங்க, ஒழுங்காக கேளுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம அம்மா அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்கணும். இல்லைன்னா நம்ம துன்பத்துல மாட்டுவோங்கிற கதைய அழகா சாய் ஹர்ஷித் சொன்னாங்கல்ல. நம்ம சாய் ஹர்ஷித்துக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா மக்களே?
அடுத்ததாக கதை சொல்ல வராங்க விடியல் அறக்கட்டளை நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயின்று வரும் சந்தியா.
என் பெயர் சந்தியா. நான் 8th standard படிக்கிறேன். கண்ணகி நகர்லேருந்து அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து வசிக்கிறேன். பேராசை பெருநஷ்டம். ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் இருந்தானா, அவனுக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அவன் வந்து ஒரு கோழி பண்ணை தான் வச்சிருந்தானா.
அவனுக்கு வந்து ஒரு நாள் கோழி வந்து எப்பயுமே போல முட்டை தந்துன்னு இருக்கும். அவனும் காசு தருவான். அவனுக்கு கொஞ்சம் வசதி மாதிரி இல்லை. காசு தர தர அவனும் கொஞ்சம் வீட்டு செலவுக்கு தான் வச்சுப்பான். அன்னைக்கு ஒரு நாள் கோழி, ஒரே ஒரு கோழி மட்டும் தங்க முட்டை போட்டுச்சு. அன்னைக்கு தங்க முட்டை போடும்போது அவன் வந்து என்னடா இந்த கோழி தங்க முட்டை போட்டுக்குதே சொல்லிட்டு கடையில போய் கேட்டானாம், இதா விற்குமா சொல்லிட்டு. அவங்களும் சொன்னாங்களா, ஆ விற்கும்பா, நான் வாங்கிக்கிறேம்மா சொன்னாங்களாம். அவனுக்கு மட்டும் நிறைய காசுலாம் கிடச்சிதான். சரி இந்த கோழி மட்டும் எப்படிடா வயிற்றுல இருந்து தங்க முட்டை தான் வருது சொல்லிட்டு அவனும் யோசிச்சானாம். சரி ஏதோ ஒண்ணு வருது, காசாச்சு வருது சொல்லிட்டு அவனும் வித்துனே இருந்தானாம். சரி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போடுது, நம்ம ஒரே நாள்ல அதை முடிச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு நாள் அந்த கோழியை அத்தானா. ஒரு கொஞ்சம் அந்த வயிற்றுல இருந்து முட்டையே இல்லையாம். அம்மா அந்த கோழியும் செத்துருச்சு. ஒரு நாள் முட்டை வரும், அதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு, காசும் முடிஞ்சிருச்சு. அதான் பேராசை பெருநஷ்டம்.
பெருநஷ்டங்கிற கதைய சந்தியா அழகா சொன்னாங்கல்ல, நம்ம சந்தியாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
மக்களே, நீங்களும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணுமா? அப்போ உங்கள் அருமையான கதையை ரெக்கார்ட் பண்ணி MP3 ஃபார்மெட்டில் வெளி சத்தம் எதுவும் கேட்காம நம்ம vannathuppoochigalfm2023@gmail.comக்கு மெயில் பண்ணுங்கள். உங்கள் கதையும் தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில் வரும். அதுக்கப்புறம் இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் வனத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.